அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய் ராகுல் காந்தி சந்திப்பு. விஜயை சந்திக்க மாட்டார் ராகுல் காந்தி, திமுகவினர். விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியதற்கே காரணம் ராகுல் காந்தி தான் என விஜயதாரணி சமீபத்தில் கூறியிருந்தார். விஜய் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்காக ராகுல் காந்தியை சந்தித்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பை கேட்டார் என்றும், அப்பொழுது விஜய் அவர்களுக்கு ராகுல் காந்தி அவர்களோ, உங்களுக்கு நல்ல செல்வாக்கு உள்ளது, தமிழகத்தில் நிறைய மக்கள் உங்களை ஆதரிக்கின்றார்கள், நீங்கள் ஒரு கட்சியையே தொடங்கலாம், அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இந்த கட்சியில் இணைய வேண்டும் என்ற கேள்வி எழுப்பியிருந்தார். அதனால்தான் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தையே தொடங்கினார் என விஜயதாரணி அறிவித்திருந்தார். மேலும் விஜயின் முதல் மாநாடான விக்கிரவாண்டி மாநாட்டிற்கே ராகுல் காந்தியை அழைத்து வர திட்டம் தீட்டியிருந்தார் என்றும், இதற்காக ராகுல் காந்தியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் ராகுல் காந்தி இறுதி வரையிலும் வரவில்லை. ஆனால் இறுதி வரையிலும் ராகுல் காந்தி வருவார் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இது முறைப்படி அறிவிக்கப்படவில்லை என்பதும் ஒரு உண்மை. தற்பொழுது வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இரண்டாவது மாநில மாநாட்டை விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார். மதுரையில் மிக பிரம்மாண்டமாக இந்த மாநாடை நடத்த இவர்கள் திட்டம் தீட்டி வருகிறார்கள். சுமார் அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாட்டிற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இருபது லட்சம் பேரை கூட்ட திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. காவல்துறையினரும் நாற்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை தமிழக வெற்றிக் கழகத்திடம் கேட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. முதல் மாநாட்டின் பொழுதே பல்வேறு விதமான இடைஞ்சல்களை ஆளும் திமுக அரசு அளித்திருந்தது. தற்பொழுதும் அது தொடரும் என்று கூறப்பட்டு வருகிறது. தனது இரண்டாவது மாநாட்டிற்கு எப்படியாவது ராகுல் காந்தியை அழைத்து வர தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய உடனேயே திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட திட்டம் தீட்டினார்கள். ஆனால் அது நிறைவேறவில்லை. தற்பொழுது காங்கிரஸ் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் தலைவரான ராகுல் காந்தியை எப்படியாவது விஜய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திவிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரையிலும் ராகுல் காந்தி அதற்கான தேதியை வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. மேலும் திமுகவினரோ ராகுல் காந்தி கண்டிப்பாக விஜயை சந்திக்க மாட்டார், ஏனெனில் விஜயை ராகுல் காந்தி சந்தித்தால் கூட்டணியில் மிகப்பெரிய விரிசல் ஏற்படும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் அறுபத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. பின்பு நாற்பது தொகுதிகள், அதுக்கு அதற்கு அடுத்து இருபத்தைந்து தொகுதிகள் என குறைந்து கொண்டே வருகிறது. எதிர்காலத்தில் அது கூட குறையலாம். இனிமேலும் நாம் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டுமா என காங்கிரஸ் கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தோடு சேர்ந்தால் அதிக இடங்கள் கிடைக்கும், நாம் அதிக இடங்களில் வெற்றி பெறலாம் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் டெல்லி தலைமையோ திமுக காங்கிரஸ் கட்சியின் உறவு என்பது நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிறது. இன்று தொடங்கிய கட்சி பத்து சீட் அதிகமாக தருகிறது என்பதனால் அவர்களோடு நாம் சேர்ந்து விட்டால் நமக்கு கொள்கை பிடிப்பே இல்லை என்று ஆகிவிடும்.
மேலும் திமுகவிற்கும் நமக்குமான உறவு என்பது கொள்கை பிடிப்பிலான உறவு என குறிப்பிடுகிறார்கள். மேலும் ராகுல் காந்தி அவர்கள் கூறும் பொழுது தமிழகத்தின் தலை சிறந்த முதலமைச்சர் தமிழகத்தின் முதல்வன் முக.ஸ்டாலின் என குறிப்பிட்டிருந்தார். இதே போன்று முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களும் திமுக காங்கிரஸ் கட்சியின் உறவு என்பது கொள்கை அடிப்படையிலான உறவு, எங்கள் உறவை அவ்வளவு சீக்கிரம் யாரும் பிரித்துவிட முடியாது, இந்த கூட்டணி இன்று நேற்று உருவான கூட்டணி இல்லை, இது நீண்ட நெடுங்காலமாக தொடரக்கூடிய கூட்டணி, கொள்கை சார்ந்த கோட்பாடு சார்ந்த கூட்டணி, புதியவர்களுக்காக இந்த கூட்டணியை காங்கிரஸ் கட்சி அவ்வளவு எளிதில் வெளியேறி விடாது என்றும் கூறுகிறார். மேலும் தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என கூறினாலும் கூட டெல்லி தலைமை இதற்கு ஒப்புதல் வழங்கவில்லை என்றும், மேலும் டெல்லி தலைமை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கத்தான் விரும்புகிறது என்றும் கூறப்படுகிறது. அவர்களுக்கு மாநில அரசியலில் அல்லது தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. அதே சமயத்தில் மத்தியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும். அந்த நேரத்தில் திமுக நாம் கேட்டுக்கொண்டால் அதிக தொகுதிகளை ஒதுக்குவார்கள். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் திமுக ஆறு தொகுதிகளுக்கு மேல் தரமாட்டேன் என்றார்கள். ஆனால் ராகுல் காந்தி பேசியவுடன் பத்து தொகுதியை முதலமைச்சர் முக.ஸ்டாலின் கொடுத்தார். இதே போன்று திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் அவ்வப்பொழுது ஒரு சில நேரங்களில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு இணக்கமான கூட்டணியை உருவாக்கக்கூடிய கட்சிகள். எனவே நேற்று வந்த விஜய்க்காக இதை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தை ஆளக்கூடிய எண்ணம் துளிகூட இல்லை. தமிழகத்தில் அவர்கள் திமுகவோடு தொடரதான் விரும்புவார்கள். அதே சமயத்தில் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்தால் குறைந்தது பத்திற்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறலாம். அது அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதை மட்டுமே அவர்கள் நம்பி திமுகவில் இருக்கிறார்களே தவிர தமிழ்நாட்டில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும், அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு துளிகூட இல்லை. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு அவர்கள் கூட்டணிக்கு வர மாட்டார்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். நன்றி.